ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பீக்கங்காய் சாம்பார் பண்ணுவோம். அதுக்கு நான் 2 பீக்கங்காவை தொலியை சீவி நறுக்கி வச்சுருக்கு. அதுக்கு ஒரு அரை கிளாஸ் பாசிப்பருப்பு அதை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். இப்போது நறுக்கி வச்ச பீக்கங்காவும் போட்டுடலாம். ஒரு பல்லாரி, 2 பச்சை மிளகாய், 2 தக்காளி. இப்போது அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு 1.5 ஸ்பூன். இதுக்கு வந்து சாம்பாருக்கு வந்து கொஞ்சம் மசால் பொடி கம்மியாக தான் போடணும். தேவையான உப்பு போட்டு குக்கரில் ஒரு 3 விசில் வச்சு இறக்கிடுவோம். சூப்பராக வெந்துருச்சு. இப்போது கடைசியாக தேங்காய் திருவலை போட்டு ஒரு 2 செகண்ட் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். 1/4 ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக ஜீரகம், வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன், வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை, கடைசியாக பெருங்காயத்தூள். இதை அப்படியே அரைச்சி ஊற்றிட்டு தாளித்து போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.